அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னோட பேர் ரா. மகேந்திரன். அகமை தியானத்தின் வாயிலாக பல்வேறு முயற்சிகளை நம்ம எடுத்துகிட்டு வரோம். அதில் மிக முக்கியமாக எதுக்காக இந்த முயற்சி எடுக்கிறோம்? ஒவ்வொரு தனி மனிதனின் அகமைதியை வளர்த்திருப்பதன் மூலமாக அவர்கள் வாழ்வியலும் அதே போல் அவர்கள் குடும்பத்திலும் அதே போல் இந்த சமூகத்திலும் ஒரு நல்மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதற்காகத்தான் இந்த முயற்சி. சரி, அதற்காக நிறைய முயற்சிகள் எடுக்கணும்னு நான் சொன்னேன். அதில் மிக முக்கியமான முயற்சியாக இப்பொழுது தினமும் தியானம் செய்வதற்கு ஒரு வழிகாட்டுதலாக நம்ம வந்து ஒரு 7 நாள் சவால் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு சவால் என்று சவால்கள் ஏற்படுத்தியிருக்கோம். அதாவது பயிற்சி செய்வதற்கான ஒரு முயற்சி தான் அது. அது உங்களை ஊக்கப்படுத்தும்னு நினைக்கிறோம். அதற்காக ஒரு டெலிகிராம் சேனல் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கான லிங்க் இங்கே இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்கள் டெலிகிராமில் ஏற்கனவே கனெக்ட் ஆகிருக்கீங்கன்னா IPM Tamil அப்படின்னு போட்டிங்கன்னா அங்கே கிடைக்கும். சரி, அதில் வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு பயிற்சி நேரம், அதாவது நீண்ட நேரம் பயிற்சி செய்வதற்காகவும் மற்றபடியாக தொடர்ந்து பயிற்சி செய்வதற்காக ஒரு 7 நாள் சவால் அப்படின்னு நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த 7 நாள் சவால் திரும்ப திரும்ப ஞாயிறுலேருந்து சனிக்கிழமை, ஞாயிறுலேருந்து சனிக்கிழமை அப்படி நடந்துக்கிட்டே வரும். அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் உள்ளே இருக்குது. இது எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்யணுன்றதுக்காக தான். இது உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள் அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம நேரடியாக உள்ளுக்குள்ளே அந்த சவால்களுக்குள்ளே சந்திக்கலாம், தொடர்ந்து பயிற்சி செய்யலாம். நம்மளுடைய அகமைதியும் நம்மளுடைய வாழ்வியலும் மேம்படுத்திக் கொள்வோம். அதன் மூலமாக நம்ம குடும்பத்திலும் உறவினர்களுக்கும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் நம்ம முயற்சி செய்வோம். இந்த பயிற்சி முறைகள் நம்ம வரை வந்து சேர்வதற்கு உதவியாக இருந்த அனைத்து முன்னோர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம பயிற்சி செய்யலாம். வாங்கள், உள்ளே பயிற்சி உள்ளே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.